Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி Karuvattu kulambu எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாங்க. இன்றைக்கி கத்திரிக்காய் உருளைக்கிழங்குலாம் சேர்த்து இந்த Karuvattu kulambu வச்சுருக்கேன். ரொம்பவே அருமையாக இருக்கும், ரொம்ப சிம்பிளாக இருக்கும். கருவாட்டு குழம்புல நிறைய வகையான மெத்தட் இருக்குது. அதில் இன்றைக்கி நான் மசாலாலாம் வதக்காமல் சூப்பரான டேஸ்ட்டில் வச்சுருக்கேன். நீங்களும் கட்டாயம் ட்ரை பண்ணுங்கள். இப்போது Karuvattu kulambu வைக்கிறதுக்கு ஒரு சின்ன லெமன் சைஸ் புளி எடுத்துகிட்டு கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி வச்சுட்டு ஊற வச்சுக்கோங்க. புளி வந்து உங்களோட அளவு தான். நான் 50 கிராம் கருவாடு வச்சு வைக்க போகிறேன். 50 கிராம் அளவுக்கு நெத்திலி கருவாடு எடுத்துருக்கிறேன். இந்த நெத்திலி கருவாடு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த தலையை மட்டும் கிள்ளிடுங்க. ஒரு சிலர் வந்து சுடுதண்ணியில் போட்டதுக்கப்புறம் அந்த தலையை எடுப்பாங்க, அது ஒரு மாதிரி கசகசன்னு இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து இந்த தலையை வந்து டக்குன்னு உடச்சிருங்க, உடனே அது சீக்கிரமாக வந்துடும். இந்த தலையெல்லாம் வேஸ்ட்டு பண்ணாதீங்க. கோழிக்கு அல்லது வேறு பூனைக்கு இது மாதிரிலாம் வச்சிங்கன்னா சாப்பிட்ருவோம். இப்போ அந்த தலையெல்லாம் நீக்கின கருவாட்டில் கொஞ்சம் சூடான தண்ணி, கொதிக்கிற தண்ணி வேணால் நல்லா சூடான தண்ணி வந்து ஊற வச்சு போட்டு ஊற வச்சுருங்க ஒரு 10 நிமிஷம். அது ஊறுறதுக்குள்ளார நம்ம மசாலா அரைச்சிக்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் 2 தக்காளி நான் சேர்த்துருக்குறேன். உங்களுக்கு தக்காளி கம்மியாக வேணும்னா ஒரு தக்காளி கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. அந்த நடுவில் உள்ள தண்டை எடுத்துட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க மிக்சி ஜாரில். கூடவே ஒரு 2 டீஸ்பூன் அல்லது 1.5 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. 3 டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள் வந்து சேர்த்துக்கோங்க.
1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு சின்ன வெங்காயம் ஒரு 5-6 வெங்காயம் நல்லா கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். இது கூட சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி விட்டுட்டு மூடி போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. குழம்பு மிளகாய் தூள் இருந்தால் கூட அதை வச்சு இந்த குழம்பு செய்யலாம். இப்போ மசாலா நல்லா அரைச்சாச்சு, அது அப்படியே இருக்கட்டும். குழம்பு வைக்க ஸ்டார்ட் பண்ண.
இப்போ புளி வந்து நல்லா ஊறிடுச்சு. புளி வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. அந்த சக்கையெல்லாம் புழிஞ்சு எடுத்துகிட்டு அந்த தண்ணி மட்டும் நமக்கு தேவைப்படும். நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் வெது வெதுப்பாக தண்ணி ஊற்றும் போது புளி வந்து சீக்கிரமாக நமக்கு ஊறி வந்துடும். புளி நல்லா கரைச்சி எடுத்தாச்சு. இதை அப்படியே ஒரு வேற ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிக்கலாம். இப்போ நம்ம அரைச்ச அந்த தக்காளி, வெங்காயம், மிளகாத்தூள் பேஸ்ட் வந்து இந்த புளி கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. இந்த Karuvattu kulambu நான் கொஞ்சம் திக்காக வைக்க போகிறேன். உங்களுக்கு தண்ணி மாதிரி வேணும்னா தண்ணியோட அளவு அதிகமாக சேர்த்துக்கலாம். திக்காக வேணும்னா நான் ஊற்றுற அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ மிக்சி ஜார் அலசிட்டு நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்குறேன். மொத்தமாக 1/2 லிட்டர் சேர்த்துருக்குறேன். இதில் ஒரு 2 பச்சை மிளகாய் உடச்சி போட்டுக்கோங்க. அந்த பச்சை மிளகாயும் லைட்டாக கையில் வந்து இந்த மாதிரி நசுக்கி விட்டுருங்க. அதோட ஃப்ளேவர் நல்லா இருந்ததுன்னா Karuvattu kulambu நல்லா வாசனையாக இருக்கும்.
இப்போ இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து கரைச்சிக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் நான் சேர்த்துருக்கிறேன். கடையில் வாங்கினது வீட்டில் வாங்கினது எதுனாலும் சரி, 1 டீஸ்பூன் சேர்த்துட்டு அதையும் சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கரைச்சி வைக்கும்போது நமக்கு சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடும். டேஸ்ட் வந்து நிஜமாலுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நான் ஒரு மண் சட்டி வச்சுருக்கேன். மண் பாத்திரத்தில் தான் செய்ய போகிறேன். இதில் உங்களுக்கு தேவையான அளவு ஆயில் விட்டுக்கோங்க. நான் ஒரு 50 ml oil விட்டுட்டு அது சூடானவுடனே அரை டீஸ்பூன் கடுகு போட்டு நல்லா வெடிக்க விடணும். 1/4 டீஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கோங்க. இப்போ சின்ன வெங்காயம் ஒரு 50 கிராம் அளவுக்கு நறுக்கி வச்சுருக்கிறேன். அதை வந்து சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயத்து கூடவே வந்து பூண்டு ஒரு 10-15 பல் நாட்டு பூண்டு சேர்த்துக்கோங்க. இது ரெண்டும் வந்து நல்லா வதக்கணும். இதுக்கு மட்டும்தான் டைம் எடுத்துக்கும். ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. இந்த பூண்டும் வெங்காயமும் அந்த எண்ணெயில் ப்ரௌனாக வதங்கணும். நல்லெண்ணெய் இருந்தால் நல்லெண்ணெய் கூட வச்சு செய்யலாம், ரொம்ப அருமையாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வெங்காயம் பூண்டும் வதங்கி வரணும். அப்போ தான் குழம்பு நல்லா ருசியாக இருக்கும். இப்போது வதக்கியாச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற அந்த புளி மசாலாலாம் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். மொத்தமாகவே இது பார்த்திங்கன்னா ஒரு 1/2 லிட்டர் போல் தான் இருக்கும். திக்னஸ் இந்த அளவு இருக்குது. நான் இன்னும் ஒரு 1/4 லிட்டர் போல் எக்ஸ்ட்ராவாக தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இது ஒரு 5 பேர் தாராளமாக இந்த குழம்பு சாப்பிட்லாம். இப்போது இது வந்து நல்லா கொதி வரட்டும். உப்பு வந்து நம்ம அப்புறமா சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு 4 கத்திரிக்காய், ஒரே ஒரு பெரிய உருளைக்கிழங்கு நான் கட் பண்ணி போட்டிருக்கிறேன். இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா கொதி வந்து இந்த காய் வந்து ஒரு அரைப்பாகம் வேகட்டும். பாருங்கள், நல்லா கொதி வந்து அரைப்பாகம் வெந்ததுக்கு அப்புறம் உப்பு வந்து 1 டீஸ்பூன் நான் சேர்த்துருக்கிறேன். பத்தலைன்னா கடைசியாக சேர்த்துக்கலாம். இந்த காய் வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் வேக வைக்கிறது. இப்போ வந்து நம்ம மூடி போட்டுக்கலாம். மூடி போடும்போது கொஞ்சம் கேப் விட்டு போடுங்க. இன்னும் ஒரு 5 நிமிஷம் எக்ஸ்ட்ராவாக வேக வைக்கும்போது நமக்கு காய் நல்லா ஃபுல்லாகவே நல்லாவே வெந்து வந்துருச்சு. குழம்பு பாருங்கள் நல்லா திக்னஸாக வந்துருச்சு. இப்போவே நல்லா வாசனையாக இருக்குது. இந்த கருவாடு பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே கழுவிட்டேன், இப்போ தான் வீடியோவில் காட்டுறேன். ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சிங்கன்னா போதும். நம்ம இந்த சுடுதண்ணீர் ஊற வச்சதுனால அதுவே நல்லா சூப்பராக க்ளீன் ஆயிரும். ஆனால் ஒரு 6-7 டைம் தண்ணி ஊற்றி ஊற்றி நீங்கள் கழுவிட்டே இருக்கணும். அப்போ தான் அதில் உள்ள தூசுலாம் போகும். நல்லா கழுவி எடுத்ததுக்கப்புறமா கடைசியாக இந்த கருவாடை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். கருவாடு சேர்த்ததுக்கப்புறமா லோ ஃப்ளேம் வச்சு ஒரு 5 நிமிஷம் அப்படியே அடுப்புலேயே இருக்கட்டும். அவ்வளோதாங்க. இப்போ வந்து கிட்டத்தட்ட நமக்கு Karuvattu kulambu ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதே மாதிரி மூடி போட்டு கொஞ்சம் கேப் விட்டு ஒரு 5 அல்லது 3 நிமிஷம் அந்த அளவு கொதி விட்டால் போதும். நம்ம கருவாடு சேர்த்ததுக்கப்புறமா அவ்வளோதான், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக வாசனையோட கருவாட்டு குழம்பு மண் சட்டியில் தயாராகிடுச்சு. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உப்பு கொஞ்சம் பத்தலை, அதனால் கடைசியாக இன்னும் கொஞ்சமாக தூள் உப்பு நான் சேர்த்துக்கிறேன்.
சுவையான கருவாட்டு குழம்பு தயாராகிடுச்சு. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். Thank you.